ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேசரி செய்கிறது எப்படின்றது தான். தெரிஞ்சிருக்கலாம் நிறைய பேருக்கு, என்ன மாதிரி தெரியாதவங்களும் கொஞ்சம் பேர் இருந்திருப்பீங்க. நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் அப்படி கேசரி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டேன். சரி, அதை நம்ம ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். செய்கிறது வந்து என்னோடய தங்கச்சி, நான் கிடையாது. அவள் சொல்லி கொடுத்துட்டே இருந்தா எப்படி எப்படி செய்யணுன்னு. அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு நானும் கற்றுக்கிட்டேன். அப்படியே பாருங்கள். ஃபஸ்ட்டு கேசரியை நெய்யும் எண்ணெயும் ஊற்றி வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டா நல்லா சேர்ந்து அந்த நெய் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிட்டாங்க தான் அது வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும். கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக வழ வழன்னு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேவையான அளவு அவங்க வந்து 3 கிலோ கேசரி செய்கிறாங்க. 3 கிலோவுக்கு வந்துட்டு 6 கிலோ தண்ணி ஊற்றிக்கணும். அதே மாதிரி அது இது பண்ணியிருக்கும்போது நம்ம அடி பிடிக்காம கிளறிட்டே இருக்கணும். அந்த கேசரி போட்டிருக்கோம் இல்லையா, அதை கிளறிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வந்துட்டு இன்னொரு பக்கத்தில் ஒரு கடாய் வச்சு அதில் நெய் ஊற்றி வறுத்து நல்லா அந்த பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் அந்த ஏலக்காய் முந்திரியை வறுத்துட்டு, சாரி முந்திரி அது பேர் வர மாதிரி திராட்சையை வறுத்துட்டு ஏலக்காயை வந்துட்டு லைட்டாக தட்டி அதில் போடணும். நம்ம அந்த சைடு வதக்கிக்கிட்டே இந்த சைடு வந்து அடி பிடிக்காம கிளறிக்கிட்டே இருக்கணும் பாருங்கள். அப்போ தான் அவள் எனக்கு சொல்லி கொடுத்தா, கிளறிட்டே இருக்கணும். அங்கே பாருங்கள், கிளறி கரெக்டாக வந்து இந்த பதத்துக்கு வரப்போத்து கேசரி இப்போ அந்த கலர் கேசரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம சைடில் கூட எங்கேயுமே இது பண்ணக்கூடாது. கலர் கேசரி பவுடர் கொட்டி கிளறணும். கிளறின உடனே இந்த மாதிரி வந்துடும். அவள் எதுக்கு லைட்டாக இப்போ ஆயில் அப்ளை பண்ணுறேன்னா, லைட்டாக வந்து ரொம்ப வந்து ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சொன்னால். அதுக்கப்புறம் லைட்டாக ஆயிலையும் சேர்த்துக்கினேன். சேர்த்துக்கிட்டு அந்த வறுத்த முந்திரி ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு இன்னும் கிளறி, இதில் வேலையே என்னென்னா கிளறுற வேலை தாங்க. அதிகமாக உட்காந்து அடி பிடிக்காம கிளறிட்டே இருக்கணும். பயங்கர கைவலி, அதெல்லாம் அதுதான் மெயின் வேலையாக இருக்குது. இதில் கைவலி தான் அதிகமாக இருக்குது. என்கிட்டையும் கொஞ்சம் நேரம் கொடுத்தா கிளற சொல்லி நானும் கிளறி பார்த்தேன், பயங்கர கைவலி. அதுக்கப்புறம் நீ சரிப்பட்டு வர மாட்டே, நானே கிளறிக்கிறேன்டி அம்மா, கேசரி வீணாக்கிடுவ போல இருக்குது, நீ என் கையாலே நானே செஞ்சு முடிச்சிட்றேன், அதுக்கப்புறம் நீ போய் தனியாக கற்றுக்கோ. இது வந்து என்னோடய அண்ணன் பொண்ணோட சடங்கு ஃபங்க்ஷனுக்கு செஞ்சது. 10 பேர் சாப்பிட்றது வீணாக்கிட போகிற, நானே சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்கிறத மட்டும் நீ ஃபாலோ பண்ணி செஞ்சுக்க, நீ போய் வீட்டில் தனியாக கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு அந்த இதுவு கேசரி மாதிரி? இப்போது நேரில் இருக்கும்போது செம்ம வாசனைங்க. வாசனை கம கமன்னு இந்த நெய் வாசனையும் ஏலக்காய் முந்திரி பருப்பு அதெல்லாம் வறுத்து கொட்டின வாசனையும் வந்துச்சு பாருங்கள்.
அந்த கேசரி பவுட்ரு எல்லாம் அந்த முந்திரி பருப்புலாம் வறுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறமே சர்க்கரை போட்டு கிளறணும். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் எடுக்கிறதுக்கு. சர்க்கரை போட்டு கிளறின உடனே தான் இந்த ஸ்ட்ரெச்சரில் வரும். இந்த டெக்ஸ்சர் இருக்குது பார்த்தீங்களா? சர்க்கரை போட்டதுக்கப்புறம் தான் இந்த டெக்ஸ்சர் வரும். அவள் லைட்டாக தட்டில் எடுத்து வச்சு பார்த்தா நல்லா இருக்கா, டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாமே நார்மலாக இருக்கா, வழவழன்னு இருக்கா, இல்லை ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கா, எப்படி இருக்குது சாப்பிட்றதுக்குன்னு கேட்டால், அதே மாதிரி நான் அப்படியே அவ்வளோ ஒரு அழகாக வந்துச்சு. அல்வா மாதிரியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கலாய்ச்சா, உனக்கு பின்னாடி கல்யாணம் ஆகி நானே சமைக்க கற்றுக்கினேன் ஒரு ஒரு சில பொருளை, நீ என்ன இன்னும் கற்றுக்காம இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கலாய்ச்சா. இது வந்து.